Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பக்கவாதத்தில் இத்தனை வகையான கால்களா. ஸோ லாஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தில் இத்தனை வகையான கைகள்லாம் பார்த்தோம். அதுக்கு எக்ஸசைஸ் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வகையாக ஒவ்வொரு வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸ் பிளான் பண்ணுவோம். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு physiotherapy பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதே மாதிரி காலுக்கும் ஸோ பக்கவாதம் வந்தவங்களுக்கு ஒரு காலுக்கு எக்ஸசைஸ் பிளான் பண்ணும்போது அவங்களுக்கு வித்தியாசப்படும். ஸோ அந்த காலில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்கும். ஸோ அந்த எர்லியர் பீரியடில், அதாவது ஒரு ஸ்ட்ரோக் வந்தோடனே அவங்களோட என்ன வெரைட்டி ஆஃப் ஸ்ட்ரோக்கு, அவங்களோட ஏஜ், மற்ற ப்ராப்ளங்கள், ஸோ அதுக்கு முன்னாடி அவங்க என்ன நேச்சர் ஆஃப் ஜாப், இதுக்கு தகுந்த மாதிரியும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, ஒருத்தங்களுக்கு ஏஜ் ஆயிருச்சுன்னா அந்த ப்ராப்ளமும் ஸ்ட்ரோக் ஆனதுக்கப்புறம் நிறைய இம்பேக்ட் ஆகும். அதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 5 பேரை செலக்ட் பண்ணி அந்த 5 பேர்த்துக்கும் என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத பர்டிகுலராக ஒரு வீடியோ வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம எக்ஸசைஸ் வந்து சொல்லி கொடுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பேசிக்காக இதுதான் என்னோட ப்ராப்ளம். ஸோ இந்த வீடியோவில் காக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வாக்கிங் நடக்கும்போது தாங்கி நடக்கிறாங்க, இடுப்பு சுற்றி நடக்கிறாங்க, அதுக்கப்புறம் கால் நிறைய வளைஞ்சு போகுது. காலை வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து ஹீல் ஸ்ட்ரைக் போகாமல் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடறாங்க, அதாவது ஃபுட் ட்ராப் இருக்கும், கால் வந்து மேலே தூக்க முடியாம போயிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் என்ன இருக்குன்னு தெரியாம இருக்கும். நிறைய பேர் வந்து ஸ்பிளிண்ட் யூஸ் பண்ணும்போது எந்த ஸ்பிளிண்ட் யூஸ் பண்ணணும்னு தெரிய மாட்டுது. அதுக்கப்புறம் அந்த ஸ்பிளிண்ட்டை வந்து வெரி லாங் டைம் யூஸ் பண்றாங்க. ஸோ இது மாதிரி இதுல வந்து நிறைய சேலஞ்ச் இருக்கு. அந்த சேலஞ்சை வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு 4-5 பர்சனை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இதே மாதிரி ஸ்ட்ரோக் உள்ளவங்க பார்த்தாங்கன்னா இதை பார்த்து கண்டிப்பா பயனடைவாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ ஃபர்ஸ்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் ஆகி ஒருத்தவங்க ஆப்ரேட் பண்ணவங்க, அந்த ஆப்ரேட் பண்ணவங்க 8 months of physiotherapy ப்ராப்பராக இல்லை. அந்த ப்ராப்பராக இல்லாமல் இருந்து நம்ம சென்டரில் வந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து வாக்கிங் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது. இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 8 monthsக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பக்கவாதத்தில் முறைப்படி நடப்பது எப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோட லிங்கை இதில் கொடுக்குறேன். அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரோக்ல இருக்கவங்க ஒரு ப்ராப்பராக அழகாக நடக்க முடியும் நார்மல் பர்சன் மாதிரியே. அதுக்கு வந்து நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு, நிறைய எக்ஸசைஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் எனக்கு வந்திருக்க ப்ராப்ளம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் ஈஸியாக போயிடலாம், அதுல இருந்து அழகா வெளியில வந்துடலாம். சார் எழுந்திரிச்சு நடந்து காட்டுங்க சார். ஸோ ஒருத்தங்க எழுந்திருக்கும் போது ரெண்டு கண்ணும் முன்னாடி வரணும், முதுகு நல்லா வளைக்கணும், ரெண்டு காலும் ஒரு ஜான் இன்ச்சு அளவு வச்சு அகலமா வச்சு எழுந்திருக்கணும்னு சொல்லியிருக்கோம். சார் ஒரு முறை உட்காந்து எழுந்திரிச்சு காட்டுங்க, உட்காருங்க.
ஸோ எழுந்திருக்கும் போது யார் எழுந்திரிச்சாலும் முதுக நல்லா குனிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு கண்ணு பார்த்தீங்கன்னா இந்த கால் ரெண்டு கட்டை விரலையும் பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் அவங்களே எழுந்திரிச்சிடலாம். எழுந்திரிங்க sir. Okay, very good. So இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறை இந்த எழுந்திரிக்கிறது கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா வாக்கிங் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த எழுந்திரிக்கிறத வந்து தப்பு தப்பாக எழுந்திருப்பாங்க. எப்படி எழுந்திருப்பாங்கன்னா, ஒரு சிலர் உட்காந்துட்டு இப்படி எழுந்திரிப்பாங்க, இல்லை அப்படின்னா இந்த காலுக்கு லோடு போட்டு இந்த பக்கம் எழுந்திரிப்பாங்க. ஸோ எழுந்திரிக்கும் போது இந்த ரெண்டு காலும் ட்ரெயின் மாதிரி, ட்ரெயினோட தண்டவாளம் இருக்க மாதிரி பேரலாக இருக்கணும். ரெண்டு கட்டை விரலும் சமமாக ஸ்ட்ரைட் லைன்ல இருக்க மாதிரி வச்சுட்டு காலை முன்னாடி நல்லா நேராக வச்சுட்டு உடம்ப முடிச்சு முதுக குனிஞ்சு எழுந்திரிச்சோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். அதை தான் இந்த சார் பண்ணியிருக்காங்க. இப்போ சாருக்கு ஒரு சின்ன தப்பு இருக்குது, அதை என்னன்னு சொல்ல போகிறேன். சார் நடந்து காட்டுங்க சார். ஸோ இவருக்கு வந்து லெஃப்ட் சைட் ஸ்ட்ரோக்கு. ஸோ அதனால ஒரு சின்ன ஒரு கர்ச்சீப் ஒன்று கட்டியிருக்கேன் தெரியறதுக்காக, அடையாளம் தெரியறதுக்காக. ஸோ இப்போ இவர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து டார்சி ஃபிளெக்ஷன் இல்லை சார். அப்படின்னு இல்லைங்க. டார்சி ஃபிளெக்ஷன் நம்ம சொல்றது வந்து இந்த பாதம் மேலே அசைகிறது, இப்படி இப்படி வர மூவ்மெண்ட் இல்லாதனால என்ன பண்றாங்க அப்படின்னா காலை எடுத்து தட்டையை இப்படி வச்சு நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலில் வந்து நீ பெண்டிங் இல்லை, இந்த காலை மேலே தூக்கி வச்சுட்டு அடுத்த காலை வந்து முன்னாடி தூக்கி வச்சு நடக்கணும். ஜென்ரலாக வாக்கிங் நார்மலாக எல்லாத்துக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் ஸ்ட்ரைக்கு, ஒரு ஃபுட் ஃபிளாட்டு, இப்படி இந்த பக்கம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ஹீல் ஸ்ட்ரைக் இந்த இடத்துக்கு வரும். ஒரு foot flat, mid stance, heel off, toe off. So இது தரையில பதியும் போது 5 ஸ்டெப் இருக்கும். ஏரில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆக்சிலரேஷன், மிட் ஸ்விங்கு, டிக்ளரேஷன் 3 ஸ்டெப்பு ஏர்லேயே நடக்கும். ஸோ இந்த அடுத்து 8 முடிஞ்சு 9வது ஸ்டெப்புக்கு வரும்போது தான் இந்த ஹீல் ஸ்ட்ரைக் வரும். ஸ்ட்ரோக் வந்து உங்களுக்கு எல்லாமே எப்படின்னா இந்த ஹீல் ஸ்ட்ரைக் வராது. எதனாலனா இந்த கால் பாத அசைக்கிற மூவ்மெண்ட் இருக்காது, அதனால இது வராது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து இப்படி லைட்டாக தாங்கி இப்படி எடுத்து வைப்பாங்க. ஸோ அதுதான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும். சாருக்கு அந்த பிரச்சனை தான் இருக்கு. நிறைய பேர்த்துக்கு அவங்களோட ஏஜ், அதுக்கப்புறம் அவங்களோட பாடி வெயிட்டு, அவங்களுக்கு உண்டான ஸ்ட்ரோக்கோட வெரைட்டியை பொறுத்து நிறைய வித்தியாசப்படும். ஸோ சாருக்கு வந்து நான் எந்த விதமான ஸ்பிளிண்ட்டு போடாமல் டைரெக்டாகவே பண்ணிட்டேன், எந்த விதமான சப்போர்ட்டும் எடுக்காம அவங்க வாக்கிங் வந்துட்டாங்க. இருந்தாலும் அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது, அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்காக தான் சொல்லி கொடுக்குறேன். சார் காலை தூக்கி வைங்க, நீங்கள் போகலாம் சார், அப்படியே நடந்து போங்க. Very good. இப்போ அவரை தூக்கி வச்சு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கட்டை விரல் பார்த்தீங்கன்னா மடிஞ்சு போகுது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா காலில் மேலே வர அந்த தசையில வந்து ஸ்ட்ரென்த் இல்லாத, அதாவது இந்த கால் சார் அப்படி நின்னுங்க, இந்த கால் விரல்லையும் இங்கே மேலே வர தசையும் அடியில் வர தசைகள்லையும் ஸ்ட்ரென்த் இல்லாததுனால தான் இந்த மாதிரி போகுது. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வாக்கிங் இனிஷியேட் ஆகாது. வாக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹீல் ஸ்ட்ரைக்கு தான் மெயினாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதான் இன்ட்ரென்சிக் மசில்ஸ் ஆஃப் ஃபுட்னு சொல்லுவாங்க. அந்த மசில்ஸை வந்து கரெக்டாக கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா சரியாக போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலை வந்து பார்த்தீங்கன்னா நீயை வந்து பெண்ட் பண்ண மாட்டாங்க, அந்த காலை தூக்கி வைக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து சாருக்கு உண்டான பிரச்சனை. சார் இன்னொரு தடவை நடந்து காட்டுங்க.
பாருங்க, இப்போ தடுமாறாங்க. இந்த கால் வச்சுட்டு அந்த காலுக்கு வந்து லோடு வந்து போகுது, ஆனால் இந்த கால் நீ வந்து பெண்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ இவங்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பெண்டிங் வர மாட்டேங்குது. ஸோ அந்த காலில் இருந்து வெயிட்டை போட்டு நடக்கிறதா இவங்களுக்கு உண்டான பிரச்சனை. இதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன், அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அடுத்த கால் அவங்களுக்கு எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். அதை பாஸ் பண்ணுங்க ஒரு செகண்ட்.
Okay sir.
Next எழுந்துறீங்க. So இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 இயர்ஸ் ஆச்சு. ஸோ இவங்களோட வாக்கிங் பார்த்தோம் அப்படின்னா, நடங்க நடங்க, கை எடுத்துட்டு நடங்க பார்க்கலாம். எஸ், வெரி குட், நடங்க. ஸோ இவங்கள்ட்ட என்ன மிஸ்டேக் இருக்கு பாருங்க. இவங்கள்ட்ட அதே டார்சி ஃபிளெக்ஷன் இல்லாத கால் பாதம் அசைகிறது இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காலை சுற்றி வச்சு நடக்கிறாங்க. மூணாவது அதே நீ பெண்டிங் இல்லை. நாலாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீ வந்து ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போகுது. இந்த ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வச்சுக்கிறாங்க. அஞ்சாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் இப்படி போகும்போது லெக்கோட லென்த் வந்து ஷார்ட்டனிங் ஆயிருக்கு. இந்த காலோட அளவு இப்போ இந்த லெஃப்ட் சைடை கம்பேர் பண்ணும்போது ரைட் சைடு வந்து ஷார்ட்டனிங் ஆயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3/4 இன்ச்சு பக்கம் அவங்களுக்கு ஷார்ட்டனிங் இருக்கு. அந்த ஷார்ட்டனிங் ஆயிருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அதோட காலோட லென்த் இந்த இடது காலை கம்பேர் பண்ணும்போது வலது காலோட லென்த் வந்து இந்த மசில் ஆக்சுவலாக வந்து பின்னாடி இந்த டெண்டோ அகிலஸ்ன்னு சொல்றது பின்னாடி வாங்க. இந்த டெண்டோ அகிலஸ் இந்த ஏரியா கம்பேர் பண்ணி பார்த்தாவே நல்லா தெரியும். இது எப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெண்டிங்காக இருக்குது. ஸோ இதான் விஷயம். அதனால தான் இவங்க வாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சைடை தாங்கி பாடி இப்படி இறங்கி ஏறுது. ஸோ இப்படி வச்சு இறங்கி மேலே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நடந்து காட்டுங்க. போல போல நேரம் போல. வாங்க. ஸோ பாருங்க, டார்சி ஃபிளெக்ஷன் கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காலை சுற்றி நீயை வந்து இந்த ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போகுது. இந்த நீ வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லை, வளைஞ்சு பின்னாடி போக ஆரம்பிக்குது. இது ஒரு வெரைட்டி. ஸோ இது வந்து என்னன்னா இந்த எர்லியர் பீரியட்ல ப்ராப்பராக போகிறதுனால தான் இந்த மாதிரி ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போகுது. இது இவங்க நிறைய போனாங்க, இப்போ எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் கம்மியாக இருக்காங்க. இதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து இருக்கவங்களை நம்ம அடுத்து என்னங்கிறத பார்க்கலாம். ஆமா இருங்க. அம்மா எழுந்துறீங்க. ஸோ அடுத்து இவங்களோட வாக்கிங் பார்த்தீங்கன்னா இவங்களோட வாக்கிங்லேயே ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இவங்களுக்கு ஸ்ட்ரோக் ஆகி கிட்டத்தட்ட நியர்லி 3 இயர்ஸ் ஆச்சு. இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஆமா நடங்க. இவங்களுக்கு வந்து left side stroke. Yes, come on. வாங்க வாங்க, நடந்து வாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதே மாதிரி டார்சி ஃபிளெக்ஷன் கிடையாது. அதே மாதிரி இவங்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நில்லுங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஃபுல்லாக நீ வந்து டீஜென்ரேஷன் ஆயிடுச்சு. ஃபுல்லாக தேஞ்சு இந்த நீ வந்து ஒரு பக்கமாக வந்துருச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசிலோட இது வந்து பார்த்தீங்கன்னா தேஞ்சு தேஞ்சு உள்பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது ரொம்ப நிறையவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நியர்லி ஒரு 3 மந்த்ஸ் பக்கம் எக்ஸசைஸ் பண்ணி இந்த காலை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம். பட் இவங்க கால் வந்து எலும்பு ஃபுல்லாக தேஞ்சு போனதுனால நீ பெண்டிங் பண்ணோம் அப்படின்னா ப்ராப்ளம் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க இதே வாக்கிங்லேயே என்கரேஜ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டக்டர் மசில் இந்த சைடில் தூக்குற இந்த மசில் வந்து வீக்னஸ் இருக்கிறதுனாலையும் அவங்க வாக்கிங் ப்ராப்பராக போகலாமா. இன்னும் கொஞ்சம் நடந்து காட்டுங்க.
நடங்க. Very good. தூக்கி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு 4 ஸ்டெப் போனீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி யார் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு அடுத்து நம்ம சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் அவங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீயோட வெயிட் பேரிங் வந்து ப்ராப்பராக போகலைங்க. ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னா பேக் சைடு பின்னாடி போகுது. நீக்கு பின்னாடி போகிறதுனால அவங்களால லோடை போட்டு தூக்கி வைக்க முடியல. அதனால தான் இவங்க தாங்கி நடக்கிறாங்க. இது one of the variety. So இவங்களுக்கு எக்ஸசைஸ் பிளான் வந்து வித்தியாசப்படும். இவங்களுக்கு எக்ஸசைஸ் பிளான் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஓகேங்க, அடுத்த லேக் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அப்படியே நிறுத்துங்கம்மா. ஸோ அடுத்த லேக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடங்க பார்க்கலாம். காலை தூக்கி வச்சு போங்க. So very good. So இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நியர்லி இவங்களுக்கு ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு ஸ்ட்ரோக் ஆகி. ஸோ அதில் வந்து இவங்க பெட்டராக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்காங்க. இவங்களோட காலும் பார்த்தீங்கன்னா ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போகுது. கால் பார்த்தீங்கன்னா பின்னாடி வளையுது. பின்னாடி கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க பாருங்க. இந்த முட்டி எடுத்து வச்சதுக்கப்புறம் கால் பின்னாடி நல்லா வளைய ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் வந்து நிறைய மேஜராக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க ஒவ்வொருத்தரும். ஸோ அதில் அடுத்த விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலில் வந்து ஹீல் ஸ்ட்ரைக் கிடையாது. அதாவது என்னன்னா இந்த கால் பாதம் அசைக்கிற மூவ்மெண்ட் இல்லாததுனால இவங்களுக்கு வாக்கிங் ப்ராப்பராக போக மாட்டுது. ரெண்டாவது ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போச்சு அப்படின்னா அதை இம்ப்ரூவ் பண்ண பார்க்கணும். அடுத்தது இந்த நீ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஷன் இல்லாமல் தூக்கி வைக்க முடியல. ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போகிறதுனால அவங்களால வாக்கிங் வந்து வீக்காக இருக்குது. ஸோ இது one of the variety. So அடுத்த வெரைட்டி என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது அடுத்த விதமான வாக்கிங். இங்கே இவரோட வாக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. இதில் வந்து என்னன்னா நிறைய ப்ராப்ளம்கள் இருக்கு. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போகுது, காலோட இது வெளியில போகுது, பாடியோட போஸ்டர் ஒரு சைடு போகுது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா எர்லியர் பீரியட்ல உண்டான மிஸ்டேக்னால தான். கொஞ்சம் நில்லுங்க, அப்படி நில்லுங்க. எர்லியர் பீரியட்ல உண்டான மிஸ்டேக்னால ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போகுது, டார்சி ஃபிளெக்ஷன் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த பாடியை பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சாஞ்சிருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பாடி வெயிட் இருந்துச்சுன்னா வாக்கிங் வந்து ஜென்ரலாகவே அஃபெக்ட் ஆகும். இவருக்கு அந்த மாதிரி தான் அஃபெக்ட் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா நடங்க. இவருக்கு ஷார்ட்டனிங்குமே இருக்கு பாருங்க. வந்ததுக்கப்புறம் ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போயிடுச்சு. இந்த பக்கம் இருக்கும்போது பாருங்க ஷார்ட்டனிங் இருக்கிறதுனால தான் கால் வெளியில போகிறதுனால பாடி வந்து ஒரு சைட்ல இருந்து இன்னொரு சைடுக்கு பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான ப்ராப்ளம். நடங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் நடங்க. Okay, very good. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக நிறைய பார்க்கக்கூடிய ப்ராப்ளங்க. அடுத்து என்னங்கிறது பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து வாக்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5 விதமான பர்சன் ஸ்ட்ரோக்கில் உண்டான ஒரு 5 விதமான வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் வித்தியாசப்படும். என்ன காரணத்துக்காக பர்டிகுலராக இந்த வீடியோ சொல்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் நான் போடுற வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்தே எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. பட் என்ன அப்படின்னா நான் போடுற வீடியோஸை மட்டுமே பார்த்து கண்டிப்பாக பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் நான் பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோஸில் வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளத்துக்கு எந்த எக்ஸசைஸ் முன்னாடி பண்ணோம், எந்த எக்ஸசைஸ் பின்னாடி பண்ணோம் அப்படிங்கிற வித்தியாசம் இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக பண்ணுறோம்னு சொல்லிட்டு தப்பாகவே பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால தான் நான் நிறைய இடத்துல பர்டிகுலராக சொல்கிறேன், உங்களுக்கு ஸ்ட்ரோக்குன்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நியர்பையில் யார் ஃபிசியோ இருக்காங்களோ அவங்கள அப்ரோச் பண்ணி ப்ராப்பரான எக்ஸசைஸ் மாடல் என்னன்னு சொல்லிட்டு ஒரு டிசைன் கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நியூராலஜிஸ்டோட அட்வைஸ், அதாவது வந்து நரம்பியல் மருத்துவர் யார் இருக்காரோ அவரை அணுகி அவருக்கு வந்து ஏதாவது ஸ்பாஸ்டிசிட்டி, ஏதாவது டைட்னஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான மெடிகேஷன் ப்ராப்பராக எடுத்துட்டு அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் ஃபிசியோதெரபிஸ்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாக்கிங் வந்து ப்ராப்பராக சரி பண்ண முடியும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல தான் மாட்டிக்குவாங்க. எப்போதுமே ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா எர்லியராகவே நம்ம கரெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் சரியாயிடும். அது 1 இயர் 2 இயர்ஸ் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நான் 1 இயராக ட்ரை பண்ணிட்டேன், இனிமேலுக்கு நான் ட்ரை பண்ணி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிப்ரெஷன் வந்துடும். அந்த மாதிரி டிப்ரெஷன் வராமல் இருக்கிறதுக்காக தான் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துச்சுன்னா எர்லியராக வந்து பார்த்துட்டு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். இப்போ இதுக்கு உண்டான பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும், அதாவது இதுல வந்து 5 விதமான வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன். ஹைப்பர் எக்ஸ்டென்ஷனுக்கு இன்னொரு பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பனானா நீன்னு சொல்லுவாங்க. கால் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் எப்படி ஒரு பெண்டு மாதிரி வளைஞ்சிருக்கோ அதே மாதிரி கால் வளைஞ்சிருக்கும். அந்த வாழைப்பழம் வளைஞ்சிருக்க மாதிரி ரொம்ப வளைஞ்சிருச்சுன்னா அது ரொம்ப ரிஸ்க்கு. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட், ஒரு ஆர்த்தோபெடிஷியன், அதுக்கப்புறம் ஒரு நியூராலஜிஸ்ட்டு, இவங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணால் அதிலிருந்து பிரச்சனை வந்து அதிகமாக பாதுகாத்துக்க முடியும். Especially hyper extension knee. So அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும்போது சர்க்கம்டேஷன் வருது, ஒரு டார்சிஃப்ளெக்ஷன், அதாவது கால் பாதம் அசைக்கிற இந்த மூமெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு தேய்மானத்தினால வரக்கூடியது. அதுக்கப்புறம் நீ பெண்ட் பண்ணாமல் நடக்கிறது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் அப்ரோச் பண்ணாவே போதும், கரெக்டாக அதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். இதுக்கு உண்டான எக்ஸசைஸ் என்னங்கிறது அடுத்த வீடியோவில் தெளிவாக ஒரு ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you. அடுத்த